நெகிரி செம்பிலான் குடியிருப்பு பகுதிகளில் தெருநாய்கள் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. நாளுக்கு நாள் தெருநாய்களின் அதிகரிப்பால் இங்கு அமைதியை குலைத்து விபத்துக்களை ஏற்படுத்தி குடியிருப்பு வாசிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கிறது. இவ்விவகாரத்தில் நெகிரி செம்பிலான் மாநில அரசு எப்போதும் கவனம் செலுத்தி வருகிறது என கூறுகிறார் அம்மாநில ஊராட்சி வீடமைப்பு மேம்பாடு மற்றும் போக்குவரத்து துறைக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன். இந்த சிக்கலை சமாளிக்கும் முயற்சியாக மாநில அரசாங்கம் இம்மாநிலத்தில் நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையை தொடங்கியுள்ளது என அவர் தெரிவித்தார். அந்த நடவடிக்கையில் ஒன்றாக டிஎன்ஆர், அதாவது ட்ராப் நியூட்டர் ரிலீஸ் போன்ற சில பகுதிகள் உட்பட பிடிபடும் தெருநாய்களை கருத்தடை செய்ய முடிவு செய்துள்ளது. நெகிரி செம்பிலானில் பிடிஎஸ் முறையையோ அல்லது பிடிபட்ட நாய்களை கொல்வதையோ மாநில அரசாங்கம் அனுமதிப்பதில்லை. தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து பிடிக்கப்படும் நாய்கள் தங்குமிடங்களுக்கு அனுப்பப்பட்டு அந்தந்த அரசு சாரா அமைப்புகளால் பராமரிக்கப்படும் என அருள்குமார் மேலும் கூறினார். இந்த நடவடிக்கை நாய்களுக்கு மட்டுமல்ல, ஒரு பகுதியில் வசிப்பவர்களிடமிருந்து ஏதேனும் புகார்கள் இருந்தால் அனைத்து செல்ல பிராணிகளுக்கும் பொருந்தும். பிடிபட்ட தெருநாய்களை ஓட்டும் இந்த முறை மற்றும் டிஎன்ஆர் எனும் தெருநாய் புகார்களை சமாளிப்பதற்கான ஒரு நடுத்தர வழி அல்லது இருதரப்புக்கும் பாதிப்பில்லா வகையில் சூழ்நிலை உருவாக்கப்படும் என்றும் அருள்குமார் குறிப்பிட்டார். அதே நேரத்தில் இது விலங்குகள் நல சட்டம் இரண்டாயிரத்து பதினைந்தை மீறாது என்றும் இந்த முறை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் தொடங்கப்பட்டது மற்றும் அதன் செயல்திறனை காண சிறிது நேரம் எடுக்கும். மேலும் இந்த சிக்கலை கட்டுப்படுத்தும் வகையில் புகார்கள் உள்ள பகுதிகளில் நாய்களை பிடிக்குமாறு அனைத்து ஊராட்சி மன்றங்களை அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு மாநில அரசு வாகனம் ஓட்டுவதற்காக நூறு ஆயிரம் ரிங்கிட் ஒதுக்கீடு செய்துள்ளது. மேலும் இந்த ஆண்டு மே மாதம் வரை முன்னூற்று எழுபத்து எட்டு நாய்கள் பிடிக்கப்பட்டு கருத்தடை செய்யப்பட்டுள்ளன. மேலும் சிரம்பான் மாநகராட்சி கீழ் ஒதுக்கப்பட்ட நிதியிலும் இந்த மே மாதம் இதுவரை ஆயிரத்து முன்னூற்று எழுபத்து எட்டு நாய்கள் பிடிக்கப்பட்டு காப்பகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன என அவர் குறிப்பிட்டார். நேற்றிரவு இங்கு மாந்தினில் பொதுமக்களின் புகார்களின் அடிப்படையில் அப்பகுதிகளில் தெருநாய்களை பிடிக்கும் நடவடிக்கையில் பங்கேற்று பத்து நாய்கள் பிடிக்கப்பட்டு காப்பகத்துக்கு அனுப்பப்பட்டன என நீலாய் சட்டமன்ற உறுப்பினருமான அருள்குமார் வெளியிட்ட அறிக்கையில் அவ்வாறு கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.